T N T V Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.
உங்கள் இல்லத்திற்கும் இல்ல சுப நிகழ்ச்சிகளுக்கும் மேலும் சுவை கூட்ட யாழி அப்பளம். தரம், சுவை, சரியான விலையில் கிடைக்கும் யாழி அப்பளத்தை வாங்கி பயன்படுத்துங்கள். மாவட்டம் தோறும் விநியோகஸ்தர்கள் வரவேற்கப்படுகிறார்கள். மேலும் விவரங்களுக்கு ஒன்பது ஏழு எட்டு ஒன்பது இரண்டு ஐந்து ஒன்று ஒன்று இரண்டு ஐந்து.
உலகெங்கிலும் வாழும் T N T V Tamil ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். வியட்நாமின் டனாங் நகரில் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இரண்டாவது உலகத் தமிழர் மாநாட்டில் பங்கேற்பதற்காக டாக்டர் ராஜேஷ் அவர்கள் வந்திருக்கிறார். இரண்டாவது நாளான வணிக மாநாட்டில் மிகச்சிறப்பான உரையாற்றிய அவர் பல்வேறு தகவல்களை ஒட்டுமொத்தமான உலகத் தமிழர்களுக்கும் கொண்டு செல்கிறார். அது பற்றித்தான் நாம் இப்பொழுது கேள்விகளை கேட்கிறோம். ஐயா வணக்கம்.
வணக்கங்க.
இந்த காலைல உங்க உரையை கேட்டவங்க, நிறைய தமிழ் இளைஞர்களுக்கும் குறிப்பாக ஆப்பிரிக்க நாட்டில் வேலை வாய்ப்புகள் இருக்கின்றன அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. பொதுவாக இங்கிருந்து நீங்க அறிவு செல்வத்தை வெளியில கொண்டு போகாம வெளியில இருந்து இங்க இந்தியாவுக்குள்ள இறக்குமதி பண்றீங்க அப்படிங்கிறது மிக முக்கியமான தகவல்.
ஆமாம்,
உங்களுடைய பணி எப்படிப்பட்ட பணி?
பணி
நீங்கள் உங்களுடைய நிறுவனம் எத்தகைய நிறுவனம்?
சரி. அஹ் என்னுடைய நிறுவனத்தின் பெயர் அஹ், ரசா ரசா அஹ், ரசா ரெக்ரூட்மெண்ட் அண்ட் மேனேஜ்மெண்ட் கன்சல்டன்சி. நாங்கள் என்ன ப நாங்கள் வந்துட்டு நம்ம வெளியுறவுத்துறை அமைச்சகத்தால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கம்பெனி. எங்கள் கம்பெனியில் பார்த்தீங்கன்னா நாங்கள் இங்கேருந்து நம்ம இந்தியர்களை வந்துட்டு வெளிநாட்டில் பல நாடுகளுக்கு நல்ல வேலை வாய்ப்பு அமைக்கிறோம். அதே மாதிரி வெளிநாட்டு மாணவர்களை இந்தியாவுக்குள்ளே வந்துட்டு நிறைய படிக்க வைக்கிறோம். குறிப்பாக ஆப்பிரிக்கால இருந்து நம்ம எல்லாருமே வந்துட்டு ஆப்பிரிக்கான்றது ஒரு இருண்ட கண்டம் அப்படின்னு ஒரு பிரமையில இருக்கும். ஆனால் ஆப்பிரிக்கா அப்படின்றது வந்துட்டு ஒரு புதையல். அந்த புதையல்ல வந்துட்டு இன்னும் நம்ம ஆராய்ச்சி பண்ணலை. அந்த புதையலை நோக்கி இன்னும் நம்ம தமிழர்கள் போகலை. நாம நம்ம தமிழினம் வந்துட்டு அங்கேருந்து உருவானதுக்கான ஆராய்ச்சிகள்லாம் நடந்திருக்கு. அது வந்துட்டு அந்த ஆராய்ச்சியை வந்துட்டு நமக்கு ஒரு பல்கலைக்கழகம் மூலமாக ஆஹ், பதிவும் பண்ணியிருக்காங்க. அது மூலமாக அப்படி பார்த்தீங்கன்னா உலகத்தில் உலகத்தில் முத தோன்றிய முதல் மனிதன் எத்தியோப்பியாவிலிருந்து. எத்தியோப்பியாவில் நீங்கள் எப்பயும் பார்க்கலாம், லூசின்னு இருக்கும். லூசி அப்படின்றது வந்துட்டு எத்தியோப்பியாவில் முதல் ஆஹ், மனித ஃபாசில், சரிங்களா? இப்போ ஆப்பிரிக்காவை பொறுத்த வரைக்கும் அனைத்து ஐம்பத்தைந்து நாடுகள் இருக்குது. ஐம்பத்தஞ்சு நாடுமே பார்த்தீங்கன்னா ஆஹ், நம்ம தமிழர்கள் நல்ல பிஸ்னஸ் பண்ணக்கூடிய அளவில் நிறைய தமிழர்கள் இருக்காங்க. அவங்களையும் நம்ம ஒரு ஆஹ், ஒருங்கிணைக்கணும். அதே போல் உங்களுக்கான வியாபார வாய்ப்புகள் அதிகம். நீங்கள் எது வேணாலும் வந்துட்டு ஆப்பிரிக்காவில் பண்ணலாம். ஆஹ், ஒரு குண்டூசி விற்கிறதோ, ஒரு மென்பொருள் தயாரிப்பு, இல்லை எந்த ஒரு வியாபாரமும் மிகவும் த நல்ல முறையில் ஆப்பிரிக்காவில் வந்துட்டு அஹ், உங்களுக்கு பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குது.
இப்போ எப்படி அங்க வந்து செய்யறது? இப்போ எடுத்துக்காட்டா இங்க ஒரு நிறுவனம் வச்சிருக்கோம்னு வச்சுக்கலாம், அங்க பொருட்களை கொண்டு வந்து விற்கணும் அப்படின்னா அதற்கான வழிமுறைகள் எப்படி, எப்படி யாரை நம்பி நம்ம போக முடியும் அப்படின்னு இருக்கு இல்லைங்களா?
ம் ம் சரி, ஆமாங்க. இப்போ என்னுடைய நிறுவனம் வந்துட்டு நான் நாங்கள் பிஸ்னஸ் கன்சல்டன்சி. நீங்கள் எங்கள் எங்களை அணுகுனீங்கனாலே இணைப்பை இணைப்பை வந்துட்டு தாராளமாக ஏற்படுத்தி கொடுக்கலாம்.
ஆ, அந்த இணைப்பை ஏற்படுத்தி கொடுக்கலாம்.
அதில் இணைப்பு வந்துட்டு ட்ரேடிங் ட்ரேடிங் அப்படின்றது வியாபாரம். நீங்கள் ஒரு பொருளை வாங்குறீங்க, விற்கிறீங்க, இம்போர்ட் எக்ஸ்போர்ட்டை, ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த தொழிலும் செய்யலாம். இல்லை நீங்கள் ஒரு பெரிய நிறுவனம் வச்சுருக்கீங்க, ஒரு பெரிய பொருள் தயாரிக்கிறீங்க. அப்போ அது ஒவ்வொரு நாட்டிற்கும் வெவ்வேறு முறையில் வந்துட்டு அந்த இன்வெஸ்ட்மெண்ட் பாலிசி மாறுது.
ம்
இன்வெஸ்ட்மெண்ட் பாலிசி மாறுறது பார்த்தீங்கன்னா, இப்போ எத்தியோப்பியா அப்படின்னு எடுத்தீங்கன்னா ரெண்டு லட்சம் டாலர் ரெண்டு லட்சம் டாலர் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் லைசன்ஸ் கொடுப்பாங்க.
ம்
ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் நம்ம நாட்டில் எப்படி நம்ம இங்கே இந்தியாவில் வாங்குறோமோ அதே மாதிரி அங்கே எத்தியோப்பியாவில் இது பண்ணுறாங்க.
வாங்குறோமோ ம்
அப்போ ஒரு லோக்கல் பார்ட்னர் வச்சிங்கன்னா ஒரு ஐம்பதாயிரம் டாலர் கம்மி.
ம்
அதே மாதிரி ஒவ்வொரு தொழிலுக்குமான அந்த காசுன்றது மாறி வரும்.
ம்
அதே கென்யா, போட்ஸ்வானா போன்ற நாடுகள்லாம் எடுத்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக வந்துட்டு இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ம்
ஸோ இதில் நீங்கள் இப்போ ரொம்ப சிறந்த முறையில் பண்ணலான்னா விவசாயம் பண்ணலாம்.
ம் அங்க அங்க வந்து நிலம் கிடைக்குது, தண்ணீர் வசதி.
விவசாயம் பண்ணுவதற்காக அங்கே வந்து நிலம் கிடைக்குது. எத்தியோப்பியாவை பொறுத்த வரைக்கும் ஏக்கர் கணக்கில் வந்துட்டு ஃப்ளாரிகல்ச்சர், பூ, ரோஜா பூ வளர்க்குறது நம்ம தமிழர்கள்.
ஓ,
சென்னையை சேர்ந்த ஒரு தமிழர் வந்துட்டு வெறும் புல்லு மட்டும் வளர்த்து பல கோடி ரூபா சம்பாதிக்கிறார்.
ம் அடேங்கப்பா. ஆஹா.
வெறும் புல்லு. அது என்னன்னா அந்த புல்லு வந்துட்டு ஆடு மாடுக்கு வந்துட்டு தீவனமாக கொடுக்குறாரு.
தீ தீவனமா. ம்
அது ஏக்கர் கணக்கில் புல்லு வளர்க்குறாரு, வெட்டுறாரு. தீவ
அங்க அங்க வசதி ஆட்கள்லாம் கிடைக்கிறாங்களா? அதாவது வேலைக்கெல்லாம் சிரமமா அது இங்க இங்க இருக்கு. ஏன்னா இங்கே ஆட்பற்றாக்குறை வந்திருக்கு இங்க.
ஆள் பற்றாக்குறையை காட்டிலும் ஆப்பிரிக்காவை பொறுத்த வரைக்கும் மக்கள் வந்துட்டு உழைப்பதற்கு தயாராக இருக்காங்க.
சரி,
ஆப்பிரிக்கா அப்படின்னாலே வந்துட்டு இருண்ட கண்டம், திருடர்கள் திருடர்கள் வறுமை என்பது பொய்.
ஆமா. ஆ சரி.
அது வந்துட்டு ஒரு சொர்க்க பூமி, பாதுகாப்பான ஒரு நல்ல நாடு.
ம் ம்
ஆப்பிரிக்காவில் வந்துட்டு மிஞ்சி போனால் வந்துட்டு பெட்டி தெஃப்ட் கிரைம், மொபைல் எடுக்கிறது இல்லை பர்ஸ் எடுக்கிறது, அது வந்துட்டு அதான் ரொம்ப அது ரொம்ப மினிமலாக நடக்கும், எல்லாருக்குமே நடக்காது அது.
இங்க இருக்கிற மாதிரி தான். ம்
அதனால ஆப்பிரிக்கான்ற ஒரு பிம்பத்தை முதல் நீங்கள் எல்லாரும் உடைக்கணும். உடை தவறான பிம்பத்தை உடைக்கணும்.
தவறான பிம்பத்தை உடைக்கணும்.
உடைச்சிட்டு ஆப்பிரிக்காக்குள்ள வாங்க, அனைத்து விதமான வியாபாரமும் அங்கே உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்குது.
இப்போ இப்போ எத்தியோப்பியா அப்படின்னாலே வந்து பார்த்தீங்கன்னா அது ரொம்ப வறுமையான நாடாக காட்ட காட்டப்படுது. அதே போல வந்து கடற்கொள்ளையர்கள் இது மாதிரியான இதுதான் இருக்கு.
ம்
ஸோ இது போன்ற வந்து இதுதான் நிறைய பேர் அங்கே முதலீடு வர்றதுக்கோ வணிகத்துக்கு வர்றதுக்கோ அச்சப்படுறதுக்கு காரணம் இருக்கு. அது உண்மையா? அது அது என்ன, அதனோட பின்னணி என்னங்க? அது போன்ற தகவல்கள் வர்றதுக்கு
அத பின்னணியில் நான் ஒரு ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன். இந்தியாவில் வந்துட்டு நீங்கள் வலது பக்கம் நடக்கணுமா இடது பக்கம் நடக்கணுமா? ரோட்டில் இடது பக்கம்.
இங்கே இடது பக்கம்.
இடது பக்கம் அப்படின்னு நம்ம இதில் வந்துட்டு ஊடகம் மூலமாக எல்லாம் ஏற்றிட்டீங்க.
ஆமா.
ஆனால் இந்திய சட்டம் வந்துட்டு வலது பக்கம் தான் நடக்கணும்னு சொல்லுது.
ஓ, ம்
சரிங்களா? இந்திய சட்டத்தை எடுத்து பாருங்க, வலது பக்கம் நடப்பதுதான் சரியான முறை.
ம்
ஏன்னா இடது பக்கம் இது பண்ணீங்கன்னா பின்னாடி இடிச்சுட்டு போனால் கூட நமக்கு தெரியாது.
சரி. ஆமா ஆமா ஆமா, புரியுது புரியுது.
புரியுதுங்களா உங்களுக்கு? அப்போ நம்ம காதால கேட்பதும் பொய், கண்ணால் பார்ப்பதும் பொய்.
சரி.
எத்தியோப்பியாவில் வறுமை இல்லை.
ஓ,
நீங்க வந்துட்டு என்ன என்னுடைய வேண்டுகோள் என்னன்னா, அடுத்த மாநாடு எத்தியோப்பியால நடக்கணும். ஒரு ஆயிரம் தமிழர்கள் வருவாங்க, ஆயிரம் தமிழர்கள் வருவாங்க.
ம் நிச்சயமா. ஆ
அதற்கான, அதாவது என்ன சொல்றது, ஒரு மாநாடு நடத்தும் போது நம்ம இந்திய தூதரகம் வந்துட்டு அதுல பங்கேற்கணும்.
ம்
இந்த நாட்டுல இருந்து எந்த நாட்டுல நடத்துறோமோ அந்த நாட்டு அமைச்சர்கள் வந்திருக்கணும்.
வரணும்.
இது இது எதுவுமே நடக்கல.
ஆமாம்,
இது எல்லாமே எத்தியோப்பியால செய்ய முடியும்.
செய்ய முடியும்
எத்தியோப்பியா இல்லை, ஆப்பிரிக்கால இருக்க எல்லா நாட்டிலையும் செய்ய முடியும்.
எல்லாமே. சரி சரி.
தமிழர்களுக்கான அந்த மதிப்பு இருக்குது.
ம்
தமிழர்களை வந்துட்டு இது ரெஸ்பெக்ட் பண்றாங்க. உங்களை யாரும் துன்புறுத்த மாட்டாங்க, அவமதிக்க மாட்டாங்க, உங்களுடைய அறிவை வந்துட்டு மதிப்பாங்க.
ம் நீங்க சொல்றதை பார்த்தா அடுத்த பயணத்துக்கு எத்தியோ எத்தியோப்பியா அங்கே ஆப்பிரிக்கா தான் வரணும் அப்படிங்கிறதா.
இல்ல, இந்த இப்ப இப்ப நம்ம இங்க இருக்க நகரத்தை காட்டிலும் ஒரு ஆயிரம் முறை சிறந்து விளங்கும் அடிஸ் அபாபா.
ம் ம் ம்
ஆயிரம் முறை, ஒரு முறை இரண்டு முறை இல்லை, ஆயிரம் முறை வந்துட்டு அவ்வளோ அருமையான ஊர் அது. நீங்க ஒரு தடவை நீங்க எத்தியோப்பியா வந்தீங்கன்னா தான் தெரியும். கென்யா போங்க, நைரோபி வந்துட்டு அப்படி ஒரு அருமையா லண்டனுக்குள்ள போற மாதிரி இருக்கும்.
இங்கிருந்து பொருட்களை எல்லாம் அங்கே அனுப்பலாமா?
எல்லாம் எல்லாமே அனுப்பலாங்க, எல்லாமே அனுப்பலாம்.
தயாரித்த உற்பத்தி பொருட்களை எல்லாம்
ஒவ்வொரு பொருளுக்கான டியூட்டி இருக்கு. இதுல வந்துட்டு மிகவும் தமிழர்களுக்கு ஒரு நல்ல தகவல் சொல்றேன் நான். ஃப்ரீ கன்சல்டன்சி.
ம்
எத்தியோப்பியால இருந்து நீங்க எதை இந்தியா கொண்டு வந்தீங்கன்னாலும் டியூட்டி கிடையாதுங்க.
ஓ
There is a இது பைலேட்டரல் ரிலேஷன். இப்போ எத்தியோப்பியா காஃபி உருவான நாடு எத்தியோப்பியா, சரிங்களா?
ம்
மனிதன் தோன்றிய நாடு எத்தியோப்பியா, நைல் நதி உருவார நாடு எத்தியோப்பியா.
ம்
இப்படி பல சிறப்பு அம்சங்கள் கொண்ட நாடு. ஈவன் கிறிஸ்துவ மதம் உண்டான நாடு எத்தியோப்பியான்னு சொல்றாங்க.
ம் ம்
பைபிள்லையும் சொல்லியிருக்காங்க அபிசீனியான்னு. அதுக்கான இது வரலாற்று சுவடுகளும் இருக்குது. ஸோ இப்படி ஒரு நாட்டில் இருந்து நீங்கள் காஃபி, உலகத்திலேயே சிறந்த காஃபி அவங்கள்ட்ட தான் இருக்குது. அதை நீங்கள் இந்தியாவுக்குள்ளே வந்துட்டு டியூட்டி ஃப்ரீயாக கொண்டு வரலாம்.
கொண்டு வரலாம்.
அவகேடோ நல்ல ஃப்ரூட்ஸ் இருக்குது, ஸ்பைசஸ் இருக்குது.
ம் ம்
நம்ம இந்தியாவுக்குள்ளே கொண்டு வர்றதுக்கு அவங்க வந்துட்டு இந்தியாவில் டியூட்டி கட்ட தேவையில்ல தேவையில்ல.
மிகப்பெரிய ஒரு தகவல் அது.
நீங்கள் நல்லா, அதாவது என்ன சொல்றது, நம்ம இங்கேருந்து அனுப்புறதை காட்டலாம், இங்கேருந்து இறக்குமதி பண்ணுங்க, இறக்குமதி பண்ணுங்க.
அங்கிருந்து இறக்குமதி பண்றது எனக்கு அது.
ஒரு என்ன எத்தியோப்பியா காஃபி வாங்கி செயின் ஆஃப் காஃபி வைங்க.
ம்
ஒரு என்ன சொல்றது, ஒரு ஃப்ரூட்ஸ் வாங்க.
ம்
அவகேடோ ஃப்ரூட்ஸ் எல்லாம் வந்துட்டு ஆப்பிரிக்காவில் மட்டும்தான் நல்ல நல்ல தரமான அவகேடோ ஃப்ரூட்ஸ் கிடைக்கும்.
ம்
அதை வாங்கி மக்களுக்கு அவகேடோ ஃப்ரூட்ஸ் கொடுங்க. இந்த மாதிரி எத்தனையோ, அதாவது அக்ரி விவசாயம் சார்ந்த பல தொழில்கள் செய்யலாம்.
ம்
அது இல்லாமல் இன்னைக்கும் எத்தியோப்பியான் இல்லை, ஆப்பிரிக்கா ஃபுல்லாக ஓடுற ஆட்டோ நம்ம ப பஜாஜ் கம்பெனி ஆட்டோ தான்.
ஓ,
பைக்கு நம்ம டிவிஎஸ் கம்பெனி பைக்கு தான்.
இன்னொன்று கேள்விப்பட்டிருக்கேங்க, அங்க வந்து நமக்கு இந்த ஆழ்குழாய் இருக்கு இல்லையா, போர்வெல் எல்லாமே நாமக்கல்ல இருந்து அங்க வந்து
ஆமாம் ஆமாம், நாமக்கல்ல ஹொசூர்காரவங்க ஃப்ளாரிகல்ச்சர் பண்ணாங்க. நாமக்கல் சைடு இருந்து வந்து போர்வெல் கம்பெனிஸ் வச்சுருக்காங்க.
நீங்க சத்தம் இல்லாம ஒரு பெரிய கம்யூனிட்டி அங்க வேலை செஞ்சுட்டு இருக்காங்க.
ஆமாம் இருக்கு. நான் நான் ஆப்பிரிக்க தமிழ் தமிழ் சமூகம்னே நாங்கள் வந்துட்டு ஐம்பத்தஞ்சு நாட்டிலையும் யாரெல்லாம் வியாபாரம் பண்ணுறாங்களோ அது ஒரு பெரிய ஒரு அஹ், குழு குழு குழுவே இருக்கு.
இணையமா
அந்த குழுவை வச்சு இப்போ நம்ம இப்போ உலக தமிழர் மாநாடுன்றோம்ல, உலக தமிழர் மாநாடு ஆப்பிரிக்காவில் அப்படின்னு கொண்டு வந்து அது ஒரு ஆப்பிரிக்கா தமிழ் மாநாடுன்னா, ஏன்னா ஒரு பத்து நாட்டுல இருந்து வந்தாலே ஆயிரம் பேருக்கு மேலே வந்துருவாங்க.
ம் நிச்சயமா நிச்சயமா. ஓ
ஏன்னா எத்தியோப்பியான்றது வந்துட்டு கேட்வே ஆஃப் ஆப்பிரிக்கா, உள்ள நுழையிறதுக்கு அதான கிழக்கு.
சரி. அப்ப இருங்க, நிச்சயமா அடுத்த மாநாடு அங்க ஏற்பாடு பண்ணிடுவோம் நம்ம.
அப்படி நிச்சயமா வைங்க. அதை அந்த மாட்ட மாநாடுக்கான என்னென்னலாம் உதவி இருக்கு தேவையோ அனைத்துக்கும் தயாராக இருக்கிறோம்.
சரிங்க, நிச்சயம். மிக்க மகிழ்ச்சி, மிக்க மகிழ்ச்சி.
நிச்சயமா. நன்றி நன்றி, thank you.
நிச்சயம். மீண்டும் மற்றொரு ஆளுமையோடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV தமிழ் ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.